லாரியில் கொக்கி போட்டு அந்தரத்தில் பறக்கும் நிகழ்ச்சி, இது போன்ற சிறப்பான நிகழ்வுகள் இங்கு நடைபெறுவதால்.
கோயில் நுழைவு வாயில என்ட்ரன்ஸ்லயே ஆதி அங்காளம்மன் இருக்காங்க. அவங்க தான் கடந்த இருபது வருடமா காட்சி தந்தாங்க பக்தர்களுக்கு.
டெய்லி கோயிலுக்கு வருவோம். வெள்ளிக்கிழமை இதுமாரி பூஜை அபிஷேகம்னா எல்லாம் ஃபுல்லு வந்து பார்த்துட்டு போவோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் Sriperumbudur அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில். இந்த திருக்கோவிலானது Sriperumbudur நகர் பகுதியில் மைய பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு வருகை தருகின்ற பக்தர்கள் சிரமமின்றி பஸ் நிலையத்தில் இறங்கி நடந்து வரும் தூரத்திலே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திலே மாசி மயான கொள்ளை திருவிழாவானது தொடர்ந்து பத்து நாட்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். தினந்தோறும் அம்பாள் நான்கு மாட வீதி வழியாக ஊர்வலம் வருவார். இங்கு சுடுகாட்டிலே மயான கொள்ளையான நிகழ்ச்சியானது பெரும் சிறப்பாக நடைபெறும். இங்கே இருக்கின்ற சுற்று வட்டார பகுதியில் இருக்கின்ற கிராம மக்கள் அனைவருமே அந்த ஒரு நாள் நிகழ்ச்சிக்காக பெருந்திரளாக திரண்டு வந்து இங்கு வருகை தருவார்கள். அன்றைய தினத்திலே இங்கு கத்தி மரம் ஏறுதல், பழங்குத்துதல், தேர் வலித்தல், ராட்டினம் வலித்தல், லாரியில் கொக்கி போட்டு அந்தரத்தில் பறக்கும் நிகழ்ச்சி, இது போன்ற சிறப்பான நிகழ்வுகள் இங்கு நடைபெறுவதால் சுற்று வட்டாரத்தில் இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற அனைவருமே அன்றைய ஒரு நாள் இந்த Sriperumbudur வருகை தந்து அங்காள பரமேஸ்வரி தரிசனம் செய்வார்கள். அதைத் தொடர்ந்து இங்கே நவராத்திரி திருவிழானது துர்க்கை அம்பாள் இருக்கார். துர்ம துர்க்கை அம்பாளுக்கு தொடர்ந்து பத்து நாட்கள் இங்கே விழா நடைபெறும். அன்றைய தினமும் பெருந்திரளான மக்கள் நடைபெறுவா வருவார்கள். ஒன்பதாவது நாள் பெண் குழந்தைகள் வைத்து ஒன்பது கன்னிகளாக இங்கே பாவித்து பாதை பூஜை செய்து சிறப்பிப்பார்கள். பத்தாவது நாள் எழுதுகோள் போன்ற பொருட்களை அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்து பள்ளி குழந்தைகளுக்கு கொடுத்து அதை ஊக்குவித்து இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல அமாவாசை தோறும் இன்றை மலையனூரில் நடைபெறுவது போல ஊஞ்சல் சேவையானது இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. இன்றைய தினத்தில் மாலை ஆறு மணி அளவிலே நிகழ்ச்சி துவங்கி இரவு பத்து மணி அளவிலே நிறைவேறும். அனைவரும் வருகை தரலாம். அதுபோல இங்கே முருகப்பெருமானுக்கும் கந்த சஷ்டி விழாவானது நிறைவு பெற்று திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினத்திலே பெருந்திரளாக பெண்கள் வருகை தருவார்கள். அன்றைய தினத்திலே முருகப்பெருமானுக்கு கலசத்தில் நிற்க வைக்கின்ற மட்டை தேங்காவை மடிப்பிச்சையாக பெற்று பெண்களுக்கு கரு உண்டாகி மீண்டும் அந்த குழந்தையை கொண்டு வந்து இங்கே தொட்டிலே போடும் வழக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் அர்ச்சகராக மூன்று தலைமுறையாக நாங்கள் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். என்னுடைய பெயர் கபாலீஸ்வரன். இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகராக இருக்கின்றோம். இது போல இங்கே சிறப்பான நிகழ்வுகள் பல நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வருகை தரலாம். நன்றி.
என் பேர் அமுதா. நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து. இங்கே வந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்தால் மன நிறைவு. டெய்லி கோயிலுக்கு வருவோம். வெள்ளிக்கிழமை இதுமாரி பூஜை அபிஷேகம்னா எல்லாம் ஃபுல்லு வந்து பார்த்துட்டு போவோம். அந்தமாரி சித்திரை சித்திரை மாதம் திருவிழா நடக்கும்.
தீ தீமிதி திருவிழா, இது அங்காள பரமேஸ்வரிக்கு மசான கொள்ளை திருவிழா நடக்கும். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். டெய்லி பூஜைகளும் சிறப்பாக தான் இருக்கும். எங்கள் வந்ததுலேருந்தே எங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கினாலும் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு இங்கே வந்தால் ஒரு மன நிறைவு. இங்கே வந்து தான் படைப்போம். எல்லாம் பூஜைகளும் ரெண்டு வேளையும் பூஜை நடக்கும். எல்லாம் சிறப்பாக இருக்கும். மக்களும் எங்கே இருக்க மக்களும் இங்கே தான் வராங்க கோயிலுக்கு. அங்காளம்மன் சக்தி வாய்ந்த அங்காளம்மன். நம்மளுக்கு இப்போ கும்பிட்றதுக்காக இருந்தாலும் எது ஒரு பூஜையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து சிறப்பான ஒரு அம்மன். நம்ம வந்ததுக்கு இந்த கோயில் நிறைய டெவலப்மெண்ட் ஆகிருக்குது. வரக்குள்ளே சின்னதாக தான் இருந்தது, இப்போ நல்லா பெரிய கோயிலாக இருக்குது. கும்பாபிஷேகம் நடந்தது. வந்து நம்மளுக்கு அம்மனும் பெரிய அம்மனாக இப்போ எல்லாம் சிலையெல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. சிறப்பான கோயிலாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே அங்காளம்மன் கோயில் வந்து நல்லா பிரசித்தி பெற்றது. மே மேல்மலையனூர் மாதிரி நம்ம கும்பாபிஷேகம்லாம் நடத்தி நல்லா சிறப்பாக முடிஞ்சு, சஷ்டி, திருக்கல்யாணம், மாகாளியம், இது அமாவாசை தூரம் மேல்மலையனூர் நடக்கிற மாதிரி ஊஞ்சல் சேவை எல்லாம் சிறப்பாக நடக்குது. வெள்ளிக்கிழமை தோறும் பூஜைகள் நல்லா சிறப்பாக நல்லா இதாக நடக்குது. நாங்களும் இந்த தொண்டுகள் வந்து செய்கிறோம். நல்லா சிறப்பாக வருது. வேண்டிய வரம் கண்டிப்பாக நடக்குது. அது ரொம்ப பெரிய விசேஷங்கள். நல்லா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் பக்தியுடன் வணக்கம். நம்ம Sriperumbudur இல் கோயில் கொண்டரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் பூஜைகள்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு இருபது வருஷமாக நம்ம கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். இதுக்கு இப்போ போன வருடம்தான் இந்த கோவிலுக்கான கும்பாபிஷேக பணியெல்லாம் சிறப்பாக நடந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கோயில் வந்து மெயின் ரோட்டில் இருந்தால் கூட ரொம்ப இடைஞ்சலான ஒரு பகுதியாக இருந்தது. இப்போ நல்லா தாராளமான ஒரு கோயிலாக விநாயகர், முருகர், நவக்கிரகம், அதுக்கப்புறம் சு சுற்று பிரகாரத்தில் வந்து துர்க்கை அம்மன், பார்வதி அம்மன் எல்லாருமே இருக்காங்க. நம்ம கோயில் நுழைவு வாயில என்ட்ரன்ஸ்லேயே ஆதி அங்காளம்மன் இருக்காங்க. அவங்க தான் கடந்த இருபது வருடமாக காட்சி தந்தாங்க பக்தர்களுக்கு. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறமா தான் இந்த பெரிய அளவிலான அம்மன் சிலையை நிறுவி பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பூஜையும் ஒவ்வொரு வருடமும் கும்பாபிஷேக பூஜையும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிலையும் திருவிளக்கு பூஜை நடக்குது. அமாவாசை அப்போ ஊஞ்சல் சேவையும் சிறப்பாக நடக்குது. ஐயப்பன் பூஜையும் சிறப்பாக நடத்திட்டு வராங்க கோயிலை சார்ந்த அந்த பெரியவங்க எல்லாருமே. மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால பக்தர்களினுடைய ஒரு வருகைக்கும் போக்குவரத்துக்கும் ரொம்ப ஒரு வசதியுள்ள ஒரு ஆலயமாக இந்த கோயில் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம்.
சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு அம்மா கிட்ட வரம் வாங்கி உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றிக்கிற மாதிரி நாங்கள் ரொம்ப அன்போடு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறோம். நன்றிம்மா எல்லாருக்கும்.